அதனால தான் எனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுறேன். எனக்கு இதெல்லாம் வேணாம், பணம் தாங்க.
வீட்ல சத்தா சுத்தமா செஞ்சு தந்தா இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லக்கூடாது.
அம்மா, இன்னைக்கு டிஃபன் ரொம்ப நல்லா இருக்கு.
டேய், உனக்கு நல்லா இருந்தா நீயே போய் எல்லாத்தையும் சாப்பிடு. உன்ன மாதிரி இருப்பேன்னு நினைக்காதடா. நான் யார் தெரியுமா? நாலு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா ஹோட்டலுக்கு போய் மெனு கார்டு பார்த்து அதுல எது காஸ்ட்லியோ அதை வாங்கி கெத்தா சாப்பிடணும். அதெல்லாம் உனக்கு இங்க எல்லாம் தெரிய போகுது. நீ போயிட்டு அப்பா அம்மா சொல்றதை கேட்டு சாப்பிடு போ.
சரி, உன்னை திருத்த முடியாது. காலையில வெறும் வயித்தோட போக கூடாது. ரெண்டு வாயாச்சும் சாப்பிட்டுட்டு போப்பா.
நானே சாப்பிடுறேன், ரெண்டே ரெண்டு வாய் மட்டும்தான். அப்பா அப்பா, இங்க பாருங்க, மார்க்கெட்ல புதுசா ஒரு பைக் வந்திருக்கு. இந்த ஊர்லயே நான் தான் முதல்ல ஓட்டணும். ப்ளீஸ் பா, வாங்கி தாங்க.
ஏன்பா, நம்ம கிட்ட தான் ரெண்டு காரு, ஆளுக்கு ஒரு பைக்குன்னு தேவைக்கு அதிகமாவே இருக்கே. இப்போ இது எதுக்கு? மார்க்கெட்ல புதுசு புதுசா வந்தா அதெல்லாம் நம்ம வாங்கணும்னு அவசியம் கிடையாது, வாங்கி தரவும் முடியாது. காலேஜுக்கு நேரமாச்சு, கிளம்பு கிளம்பு.
எனக்கு எதுவுமே வேண்டாம், போங்க.